நொண்டி குதிரை வாகனன், நொண்டி குதிரை வாகனன் ஒட்டி நிற்கும் துன்பத்தை ஒட்டடையாக விரட்டும் மாபெரும் ஆற்றல், அனாதைக்கும் ஆதரவு தரும் ஆபத்து பாண்டவன். பூமி நடுநடுங்க மனையெல்லாம் இடிந்து விழும் அளவுக்கு போரிட்ட மாபெரும் தெய்வம், மொட்ட கோபுரம் தட்ட தொட்டப்ப நாயக்கனூர் தொட்ட விருமாண்டியை பற்றியே இன்றைய பதிவு. விருமாண்டி பிரம்மனின் அம்சம். விருமப்பசாமி விருமாண்டி என்று நான்கு திசை நோக்கி நான்கு திசைகளையும் பார்க்கும் நான்கு முகக் கடவுளாக பிரம்மனின் அம்சமாக விளங்கும் விருமப்ப சாமியை விருமாண்டியை பற்றியே இன்றைய பதிவு. இவர் எதற்காக நொண்டி குதிரை வாகனத்தை அதிகமாக விரும்ப வேண்டும்? இவர் எதற்காக கல் குகையை வசிப்பிடமாக ஏற்க வேண்டும்? இவர் எதற்காக அளவுக்கு அதிகமான எல்லையை இருப்பிடமாக விரும்ப வேண்டும்? இவர் எதற்காக கன்னி பெண் பேச்சியம்மனின் மேல் அதீத பாசமாக இருக்க வேண்டும் என்று அனைத்து ஒரு சுவாரஸ்யமான ஒரு உண்மை கதையை மிகவும் ஆக்ரோச தெய்வமான விருமாண்டியை பற்றியே இன்றைய பதிவு. விருமாண்டிக்கும் பேச்சிக்கும் கழுவநாதனுக்கும் பேக்காமனுக்கும் என்ன தொடர்பு? இத்தகைய ஒரு மாபெரும் அம்சம் அடங்கிய அந்த மாபெரும் ஆக்ரோச தெய்வமான அந்த மாபெரும் விருமாண்டியை பரிபூரணமாக வணங்கி பதிவை தொடங்குகிறேன். விருமாண்டி பிரம்மனின் அம்சம். இவர் ஏற்கும் படையல் சூழி சூழி ஆடு, சூழி மாடு. அதிகமாக இவர் அதிகமாக விரும்பி ஏற்பது ஏலனா சோறையும் ஏழு சூழி கெடாவையும் அதிகமாக விரும்பும் ஆண் தெய்வமே விருமப்பசாமி விருமாண்டி. இவர் குதிரை இருபது அடி குதிரை முப்பது அடி குதிரையில் ஆக்ரோசமாக அனைத்து எல்லைகளையும் தன்னுடைய நான்கு முகங்களால் பார்த்து நிற்கும் கண்கண்ட காவல் தெய்வமாக குல தெய்வங்களுக்கு விளங்குபவரே விருமாண்டி. பேச்சியம்மன் பேச்சியம்மன் ஒரு கன்னி பெண்ணாக பேச்சியம்மன் என்ற ஒரு பெயரோட அந்த கன்னி பெண் கழுவநாதனின் தங்கையாக இருக்கும் போது பேச்சியம்மன் அதீத பாசம் கொண்ட பெண்மணி. ஆகையாலே பேச்சியம்மன் அதீதமாக பாசையாக பாசமாக இருப்பதாலே தினமும் சைவ சமையல் படையலை சமைத்து சர்வ சட்டியில் பொங்கல் வைத்து சங்கெடுத்து ஊதி தன்னுடைய அண்ணன் தன்னுடைய விருப்ப தெய்வங்களுக்கு அவர் வைக்கும் படையல் அனைவரும் விரும்பி ஏற்பார்கள். அத்தகைய ஒரு நாள் படையலில் அவர் அவர் எடுத்த அந்த பேச்சியம்மன் எடுத்து ஊதிய சங்கு அங்கே பேக்காமன் என ஒரு மாபெரும் தெய்வத்துக்கு இடையூறாக அமைந்தது. அந்த இடையூற்றின் விளைவாக பேக்காமன் பேச்சியம்மன் மீது கோபம் கொண்டு, நீ ஊதிய சங்கு, நீ வைத்த சபையை சைவ சமய படையல் என என்னை மிகவும் இடையூறாக அமைந்தது. ஆகையால் நீ இங்கே இருந்து நீ உடனடியாக இந்த எல்லையை விட்டு வெளியேற வேண்டும் என்று அங்க அந்த பேச்சி அம்மனுக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு நீதி பெற பெற்றுத்தர வந்த தெய்வமே மாபெரும் ஆக்ரோச தெய்வமான சூழி கெடா சூழி ஆட்டை விரும்பி ருசிக்கும் விருமாண்டி. அங்கே வந்த விருமாண்டிக்கும் அங்கே இருந்த பேக்காமனுக்கும் அகிலம் நடுங்க அகிலம் நடுங்க பூமி நடுநடுங்க மனை அனைத்தும் இடிந்து விழுகும் அளவுக்கு அங்கே போர் நடக்க காரணமாக இருந்தது. நீதியா அநீதியா, பெண்ணுக்கு நீதியை பெற்றுத்தர வேண்டுமே என்று அங்கே அந்த விருமாண்டி அங்கே பேக்காமனுடன் மோதியிட அங்கே நடந்தது போட்டி. நொண்டி குதிரையுடன் அங்கே மொட்ட கோபுரத்தையும் தொட்டப்ப நாயக்கனரையும் யார் தொட வேண்டும் என்ற ஒரு போட்டியில் ஜெயித்து அந்த எல்லைகளை காத்து நின்ற மாபெரும் ஆண் தெய்வமே விருமாண்டி. அத்தகைய ஒரு நல்ல ஒரு நீதியை அந்த தெய்வத்துக்கு, அந்த பேச்சி அம்மனுக்கு பெற்றுத்தந்த விருமாண்டிக்கு படையல், அந்த பெண்மணியால் படையலை அலை அல அல அவ்வளவு அவ் அவர் விரும்பும் அளவுக்கு படையலை கொடுக்க முடியவில்லை. என்னால் ஏழு சூழி ஆட்டையும் ஏழு சூழி மாட்டையும் ஏழு சூழி பெண்களையும் தர முடியாது அண்ணா. ஆகையாலே என்னால் ஆடி மாதத்தில் கடைசி வெள்ளியில் நான் உனக்கு ஒரு சூழி ஆட்டை உனக்கு பரிபூரணமாக எனக்கு தர முடியும் என்று குழியை வெட்டி அந்த குழியை அந்த விருமாண்டி தெய்வத்துக்கு எல்லையாக மாற்றிய பெண்மணியும் அந்த பெண்மணியின் அந்த விருப்பத்திற்கு அடங்கி அந்த எல்லையை அந்த கல் குகையை அழகாக ஏற்றுக்கொண்டு அங்கே நின்று அனைத்து தெய்வங்கள் அனைத்து குல குலமக்களையும் காத்து நிற்கும் தெய்வமாக அந்த விருமாண்டி. இந்த விருமாண்டியை சந்திக்க காரணம் அந்த பேச்சியின் அண்ணன் கழுவநாதன். பேக்காமன் அந்த எல்லையை விட்டு நீ பேச்சு வெளியேற வேண்டும் என்று சொல்லும் போது கழுவநாதன் சொல்படியே இந்த பேச்சி அம்மன் அங்கே சரணாகதி அடைந்த இடமே விருமாண்டி. அத்தகைய ஒரு விருமாண்டி அங்கே அமையப்பெற்று மாபெரும் ஆக்ரோஷ தெய்வமாக கோப தெய்வமாக சூழி ஆட்டை சினையாட்டை அவர் பலியாக எடுத்து அங்கே வீற்றிருந்து அனைத்து குலமக்களையும் காத்து வருகிறார்.
அவருக்கு அவர் அவர் அவரை வணங்கும் முறை, அவர் அவர் அவரை நினைத்து நம்முடைய வேண்டுதல் நிறைவேறினால் அவருக்கு மணியடித்து வைப்பது, பட்டெடுத்து வைப்பது, பொங்கல் வைப்பது, இது போன்ற படையல்களையும் அவர் விரும்பி ஏற்பவராக அங்கே விளங்குகிறார் அந்த விருமாண்டி விருமப்ப சாமி. இவர் காவல் தெய்வமாக அதீத எல்லைகளை அதிகமாக, அதாவது அவருக்கு எவ்வளவு எல்லை கொடுத்தாலும் அந்த எல்லை இருப்பிடமாக பத்தாது, அனைத்து அதிகமான எல்லைகளை அவர் அதிகமாக விரும்பி நேசித்து காத்து நிற்கும் கண்கண்ட தெய்வமாக அங்கே விரும்பப்ப சாமி விருமாண்டி விளங்குகிறார். மண்ணையும் பொன்னையும் காக்கும் தெய்வமாக அங்கே விளங்குபவரே அங்கே விருமாண்டி. இவருடைய ஏனைய தெய்வங்களாக இவருடன் இருப்பது தெய்வங்களாக விருமனும் சடச்சியும் சேத்துராமன், பேச்சி, கழுவநாதன் இது போன்ற தெய்வங்களும் அவருடைய விருப்ப தெய்வங்களாக அவர் அமையப்பெற்று அவர் அரசாளும் பகுதியாக அந்த அவர் அங்கே விருமாண்டி விருமாண்டி காட்சியளித்துக் கொண்டிருக்கிற இத்தகைய ஒரு மாபெரும் அம்சம் பொருந்திய, அதாவது அந்த மஞ்சன பேச்சி மைக்காரியாக இருக்கும் பேச்சி அம்மனின் பாசக்கார அண்ணனாக இருக்கும் கழுவநாதனின் தங்கையாக இருந்தாலும் தான் விரும்பி ஏற்ற அந்த விருமாண்டி அண்ணனை அண்ணனாக பேச்சியம்மன் ஏற்ற ஒரு ஒரு மாபெரும் ஒரு தெய்வத்தின் அந்த அம்சத்தை உங்களிடம் எடுத்துரைக்க நான் இந்த பதிவை பகிர ஆசை ஆசைப்பட்டுள்ளேன். இவருக்கு நாம் நம்முடைய என்ன குறைகள் இருந்தாலும் இந்த விருமாண்டி அவரிடம் நாம் வைத்து அவருக்கு நான் உன்னுடைக்கு ஆடி மாதம் கடைசி வெள்ளியில் நான் உனக்கு என்ன வேண்டுமோ நான் தருகிறேன், படையலை தருகிறேன் என்று ஒரு வேண்டுதலை முன்வைத்தால் அனைத்து பிரச்சனைகளையும் இந்த விருமாண்டி தெய்வம் விருமப்ப சாமி அவர் நமக்கு செய்து கொடுப்பார். சகல பிரச்சனைகளிலும் இருந்து நமக்கு நீதியை பெற்றுக் கொடுக்கும் நீதி தெய்வமாக இந்த விருமாண்டி அங்கே இருக்கிறார். இத்தகைய ஒரு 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 பேராற்றல் கொண்ட ஆக்ரோச தெய்வமான விருமாண்டி தெய்வத்தை பற்றிய பதிவுகளை, அவருடைய அம்சங்களை, அவருடைய சக்திகளை நொண்டி குதிரையை வைத்தே தன்னுடைய அன்பால் சத்தியத்தின்பால் நிற்ப நிற்பமையால் அவர் அனைத்து எல்லைகளையும் அனைத்து போட்டிகளையும் வென்று எல்லைகளை காத்து நிற்கும் காவல் தெய்வமாக இருக்கும் பரிபூரணமாக அந்த விருமாண்டி விருமாண்டியை விருமப்ப சாமியை பரிபூரணமாக வணங்குகிறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.